ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற புதன்கிழமை அன்று பௌர்ணமி வருகிறது, பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் வரும். தை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம் அன்னைக்கு புஷ்ய யோகத்தில் பௌர்ணமி திதி வருது. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பலவிதமான விசேஷங்களை கொண்டது. சூரிய பகவானுக்கு இயற்கைக்கு நன்றி சொல்லும் விதமாக உங்களுடைய கொண்டாட்டம் தொடங்கி அடுத்தடுத்து ரத சப்தமி, தைப்பூசம் இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் வரும். அதில் ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்திங்கன்னா தை மாத பௌர்ணமி. மாத பௌர்ணமி மாதங் மாதங்களை விட தனி சிறப்பு வாய்ந்தது இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த தை மாத பௌர்ணமி எந்த தேதியில் வருதுங்கிறதையும் அதோட நேரத்தையும் ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வந்துடலாம். பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை தை மாத பௌர்ணமி. பௌர்ணமி திதி பார்த்திங்கன்னா பதினொன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஏழு ஐம்பது, அதாவது செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு ஐம்பதுக்கு தொடங்கி புதன்கிழமை பனிரெண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு எட்டு பதினஞ்சுக்கு இந்த பௌர்ணமி திதி முடியுது. ஒவ்வொரு ஆண்டும் தை மாதத்தில் பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் பௌர்ணமி திதி வரும். உலகம் முழுவதும் உள்ள முருக பக்தர்கள் காவடி எடுத்து பாத யாத்திரை போய் ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுவாங்க. ஒவ்வொரு பௌர்ணமி நாளிலும் சிவபெருமானை வழிபடுறது, பாலாபிஷேகம் அவங்களுக்கு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பௌர்ணமி விரதம் இருந்தோம்னா நமக்கு அனைத்து வித செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். ஒருவேளை ஒருவேளை உணவு மட்டும் சாப்பிட்டு விரதம் இருந்து பௌர்ணமி மாலை கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி விரதத்தை முடிக்கலாம். தை மாத பௌர்ணமி கர்ம வினைகளை போக்கும், மன குழப்பங்களை நமக்கு தீர்க்கும் வல்லமை கொண்டது. கோவிலுக்கு போக முடியாதவங்க, நாள் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவங்க வீட்டிலேயே எளிமையாக சிவன் பார்வதிக்கு பூஜை செய்யலாம். பௌர்ணமி அன்னைக்கு சிவன் பார்வதி ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கக்கூடிய படத்திற்கு பூ வச்சு விளக்கேற்றி வணங்குவது நம் வீட்டில் சுபிஷத்தை ஏற்படுத்தும். திருவண்ணாமலை கிரிவலம் செல்ல உகந்த நேரம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினொன்று செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிலேருந்து பிப்ரவரி பன்னெண்டு புதன் இரவு எட்டு மணி வரைக்குமே கிரிவலம் போகலாம். இப்போது நம்ம பார்க்க போகிற பதிவு சோடச கலை நேரத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பௌர்ணமி திதியும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, கிரிவலம் போகக்கூடிய நேரத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதம் வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு நேரம், அதிசக்தி வாய்ந்த நேரம், அந்த சோடசக்கலை நேரம் எப்போ வருதுங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். சோடசக்கலை நேரங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நேரங்க. இந்த நேரத்தில் தான் நம்முடைய சித்தர்கள் நமக்கு வரங்களையும் சக்திகளையும் அவங்க பெற்றாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்தது இந்த சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தில் நாமும் நம்ம வேண்டிய வரத்தை பெற முடியும். அதற்கு என்ன செய்யறதுங்கிறத நம்ம பார்த்துடலாம். சோடசக்கலை நேரம் ஆரம்பிக்கும் நேரத்தில் நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்கணும். உங்கள் குல தெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க. இந்த தீபத்தில் நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தில் புது அகல் விளக்கு எடுத்து வைத்து நீங்கள் தீபம் ஏற்றுவது உத்தமம். அது இல்லாத பட்சத்தில் விளக்கு நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. மஞ்சள் கு குங்குமம் பொட்டுலாம் வச்சுக்கோங்க. பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க. குடும்ப கூடுமான அளவுக்கு அந்த பஞ்சுத்திரியில் மஞ்சள் தோய்த்து காய வச்சு வச்சுக்கோங்க. அந்த தீபம் அந்த திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. நீங்கள் ஊற்றக்கூடிய எண்ணெயில் நீங்கள் வந்து கொஞ்சம் பொடிச்சு வச்சுக்கோங்க. என்னென்னனாக்கா பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு நல்லா பொ பொடியாக பொடிச்சு வச்சுக்கோங்க. அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்து அந்த அகல் விளக்கில் அந்த தீபத்தில் போட்டு நீங்கள் தீபத்தை ஏற்றுங்க. தீபத்தை ஏற்றத்துக்கு முன்னாடி அதில் ஒரே ஒரு செம்பருத்தி இலை இல்லைன்னா வெற்றிலை. செம்பருத்தி இலை ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. வாரத்தில் ஒரு ஒரு நாள் வந்து செம்பருத்தி இலை விளக்கேற்றுவது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நன்மைகளை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி இது போன்ற நாட்களில் அந்த செம்பருத்தி இலையில விளக்கேற்றலாங்க. செம்பருத்தி இலை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. உண்மையாகவே ரொம்ப எளிமையான இந்த தீப வழிபாடு வந்து நமக்கு நல்ல மிகப்பெரிய அளவில் நன்மைகளை கொடுக்கும் இந்த ஒரு வழிபாடு. அந்த ஒரு செம்பருத்தி இலையை வச்சு அதற்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அதற்கு மேலே இந்த அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றுங்க. அது ஒரு மணி நேரம் அந்த தீபம் அப்படியே எரியட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு கண்ணாடி டம்ளர் இல்லைன்னா கண்ணாடி பவுல், அதில் சுத்தமான தண்ணி எடுத்துக்கோங்க. எச்சில் படாத தண்ணி, அந்த ஏனமும் எச்சில் படாமல் இருக்கணும். கிளாஸ் உபயோகிக்கிறது ரொம்ப நல்லது. அதில் ரெண்டு துளசி இலைகளை போட்டு, ஏன்னா புதன்கிழமைங்கிறதுனால அதில் ரெண்டு துளசி இலை போட்டு பெருமாளை மனசார வணங்கிக்கிட்டு அதையுமே நீங்கள் பூஜை அறையில் வைங்க. அப்புறம் என்ன பண்ணுங்கள், ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை ஒரு தாம்பாளத்தில் எடுத்துக்கோங்க. அதில் வச்சுட்டு ஒரு வெள்ளை பேப்பர், சுத்தமான வெள்ளை பேப்பரு, அது கசங்கியிருக்கக்கூடாது, கிழிஞ்சிருக்கக்கூடாது, எதுவும் எழுதியிருக்கக்கூடாது. சுத்தமான வெள்ளை பேப்பர் எடுத்துக்கிட்டு அதில் பச்சை நிற பேனாவால் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் எழுதணும். நேர்மறையான சொற்களை பயன்படுத்தி தான் நீங்கள் எழுதணும். இப்போ உதாரணத்துக்கு கடன் அடையணும் அப்படின்னு உங்களுக்கு வேண்டுதல் இருக்குன்னா அதை எழுதாதீங்க. பண வரவு அதிகரிக்கணும். இப்போ எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லைன்னா எனக்கு நோய் சரியாகணும்னு எழுதாதீங்க. எனக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு, அதாவது நேர்மறையான வார்த்தைகளை சொல்லி அதில் அந்த ஒரே ஒரு எழுத்து, அந்த ஒரு இதுதான் எழுதணும். சரியா? பண வரவு அதிகரிக்க வேண்டும் அந்த மாதிரி எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த பேப்பரை சுருட்டி மஞ்சள் நிற நூலால் கட்டிக்கோங்க. அதை பச்சரிசியின் மேலே நீங்கள் வச்சிடணும். இரண்டு மணி நேரம் பச்சரிசி மேலே அந்த சீட்டு அப்படியே இருக்கட்டும். இரண்டு மணி நேரம் கழித்து, அதாவது இந்த சோடசக்கலை நேரம் முடிஞ்சதும் அந்த சீட்டை எடுத்து பச்சை கற்பூரத்தை வச்சு நீங்கள் கொளுத்திடணும். அது வரைக்கும் தீபம் வந்து இரண்டு மணி நேரம் எரிஞ்சாலும் ரொம்ப நல்லது தான். இல்லைன்னா ஒரு மணி நேரமாவது முழுவதும் எரியிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க அந்த தீபத்தை. அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் போட்டு நீங்கள் திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க.
இந்த பச்சரிசி மேலே வச்ச அந்த ஒரு சீட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பச்சை கற்பூரத்தை வச்சு நீங்கள் கொளுத்திடணும். தாம்பாளத்தில் வச்ச பச்சரிசியை மிக்சி ஜாரில் போட்டு உடச்சி எறும்புகள் உள்ள இடத்துல அதை உணவாக நீங்கள் போட்டுருங்க. அது கூட கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கிட்டாலும் ரொம்ப நல்லது. அதை எடுத்து கொண்டு போய் நீங்கள் எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. நம்ம ஆயிரம் பேர் இல்லைங்க, லட்சம் பேருக்கு நம்ம அன்னதானம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். நம்முடைய கர்ம வினை தீரணும்னா எறும்புகளுக்கு நம்ம உணவு போடணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வேண்டுதல் எழுதி வச்ச சீட்டை சோடசக்கலை நேரம் முடிஞ்சோடனே எரிச்சிடணும். பச்சரிசியை நம்முடைய நேரத்திற்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு உடனே அதை அரைச்சி நீங்கள் பொடிச்சு நீங்கள் வந்து எறும்புகளுக்கு போடுற மாதிரி இருந்தாலும் ஓகே. அப்படி இல்லைனாலும் அடுத்த நாள் நீங்கள் பகலில் கூட நீங்கள் கொண்டு போயிட்டு எறும்புகளுக்கு உணவு போடலாம். இந்த இரண்டு மணி நேரத்தில் ஏதாவது ஒரு அஞ்சு நொடி மட்டும்தான் நமக்கு வரம் கிடைக்குங்கிறதுனால இந்த ரெண்டு மணி நேரமும் அந்த சீட்டு வந்து பச்சரிசி மேலே அப்படியே இருக்கட்டும். நீங்கள் வந்து அந்த ரெண்டு மணி நேரமும் உங்கள் மனசை அலைய விடாமல் தியானத்தில் இருக்க முடியும்னு நினைக்கிறவங்க தியானத்தில் இருங்க. அப்படி இல்லைன்னா கூட உங்கள் வேலைகளை பார்த்துக்கிட்டு உங்கள் உள்ள உள் மனசுக்குள்ளேயே ஓம் நம சிவாய, அதாவது உங்களுக்கு தெரிந்த மந்திரம் ஓம் நம சிவாய, அல்லது உங்களுடைய குலதெய்வத்தை பேரை சொல்லி நமோ நமக சொல்லுங்கள். இல்லை இப்போ புதன்கிழமை வந்து பெருமாளுக்கு உரிய நாள், நீங்கள் புத பெருமாளோட நாமத்தை சொல்லலாம். நாராயணா கோவிந்தா நமோ ஓம் நமோ நாராயணா, இல்லை மகாலட்சுமி தாயாரோட ஓம் மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி அந்த ஒரு இது கூட சொல்லலாம். உங்களுக்கு தெரிந்த மந்திரம், உங்களுக்கு இஷ்டப்பட்ட மந்திரத்தை நீங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கோங்க. இந்த முறையில் நீங்கள் சோடசக்கலை நேரத்தை வருகிற புதன்கிழமை பௌர்ணமி நாளில் இந்த இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நி ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிக பெ பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி உங்களுக்கு கிடைப்பது உறுதி. எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் சரிங்க, அந்த கஷ்டத்துலேருந்து நீங்கள் மீண்டு வரக்கூடிய சக்தியை உங்களுக்கு கடவுள் கொடுப்பாங்க. மும்மூர்த்திகள் ஆக நிச்சயமாக உங்களுக்கு உங்கள் நீங்கள் வேண்டிய வரத்தை அவங்க கொடுப்பாங்க. எவ்வளோ பெரிய ஏழையாக இருந்தாலும் உங்களுக்கு பணக்காரர் ஆகக்கூடிய ஒரு தகுதி நிச்சயமாக கிடைக்கும். பிப்ரவரி சோடசக்கலை நேரம் பார்த்தீங்கன்னாக்கா பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு ஏழு பனிரெண்டுக்கு ஆரம்பித்து ஒன்பது பன்னிரெண்டு நே பன்னிரெண்டு வரைக்கும் இந்த சோடசக்கலை நேரம் இருக்குது. இந்த இரண்டு மணி நேரத்தை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை, எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. இந்த தீப வழிபாடை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். தீர்த்தம் வச்சிங்க இல்லையா, அந்த பவுலில் தண்ணி வச்சுங்க பாருங்கள். அந்த தண்ணியை வந்து இந்த சோடசக்கலை நேரம் முடிஞ்சதும் நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. எல்லா மூலை முடுக்குலையும் தெளித்து விடுங்க. பெருமாளோட நாமத்தை சொல்லி வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. வீட்டில் உள்ளவங்களும் நீங்கள் கொஞ்சம் தீர்த்தத்தை சாப்பிடுங்க. நிச்சயமாக இந்த ஒரு எளிமையான வழிபாடு, ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு இது. ஆனால் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை முன்னேற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். செய்து பாருங்கள்.